ரோஹிணிக்கு எதிராக விஜயா போடுற பிளான் என்ன இப்படி இறங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ Siragadikka Aasai serial பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai serial கதையில் முத்து மீனாவோட பிரச்சனை, ஸ்ருதி நித்துவோட சண்டை, மனோஜ் ரோகிணி பிரச்சனை, இந்த மாதிரி ஒவ்வொரு ஜோடிக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில சம்பவங்கள்னால சண்டை போய்கிட்டே இருக்குது. ஸோ இன்னைய எபிசோடில் நித்து ரவியோட வீட்டுக்கு வந்து புதிய ரெஸ்டாரண்ட் திறக்கிறது குறித்து பேசுகிறாங்க. இன்றைக்கி வேற எந்த ஒரு பரபரப்பான கதைக்களங்களும் இல்லை. நீத்து வீட்டுக்கு வந்து ரெஸ்டாரண்ட் திறக்க போகிற விஷயம் எல்லாத்தையுமே சொல்ல நித்து மேலே விஜயாவோட பார்வை போகுது. அதாவது நித்து பணக்கார வீட்டு பெண்ணாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத விஜயா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ பார்வதியோட வீட்டுக்கு வந்த விஜயா நித்துவை மனோஜுக்கு கல்யாணம் கட்டி வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரோஹிணியை மனோஜ் விவாகரத்து செய்வதற்கான வேலையை ஆரம்பிக்கணும், வக்கீல போய் பார்க்கணும், இந்த மாதிரியாகவும் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக விஜயா பார்த்தீங்கன்னா ஒரு பணத்தாசை பிடித்தவங்க அப்படிங்கிறத வந்துட்டு இந்த ஒரு தருணத்துலையுமே வந்துட்டு அவங்க நிரூபிக்கிறாங்க. ஸோ எனிவே நித்து அண்டு மனோஜினுடைய திருமணம் நடக்குமா, இல்லை அந்த இடத்துல விஜயாவோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்க போகுது, இந்த மாதிரி நீங்கள் Siragadikka Aasai serial பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.